Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த ரெண்டரை வருஷத்தை வந்து எப்படி ஈஸியாக கடக்கிறது அப்படின்றது உங்களால் ஈஸியாக முடியும். அதாவது நிறைய பிரச்சனைகளில் அடுத்த ரெண்டரை வருஷம் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் நான் சொல்கிறது தான் மேக்ஸிமம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்தந்த இடத்துலலாம் கவனமாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து தப்பிச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சனிப்பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒம்பது, ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்குது. அதாவது அஷ்டம சனியாக ஆரம்பிக்குது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு மாறப்போகிறார். இந்த ஒரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு அவர் வந்து அஷ்டமஸ்தானத்தில் தான் இருப்பார். எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல தான் வந்து சனி பகவான் வந்து இருப்பார். இந்த சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முழுக்க இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தஞ்சி முழுக்க இருக்கார், இருபத்தாறு முழுக்க இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஏப்ரல் மே மாதம்தான் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு மாறுவார். அது வரைக்கும் அஷ்டம சனியாக சிம்மராசிக்கு இருப்பார். இது முதல் விஷயம். திருக்கணிதப்படி மாறும், வாக்கியப்படி மாறும்லாம் சொல்லுவாங்க. அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. திருக்கணிதப்படி தான் கரெக்டு, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்படின்லாம் வந்து அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆல்ரெடி நீங்கள் ஆறு மாதம் முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கோம் ப்ராப்ளம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு மாதம் முன்னாடியே வந்து அஷ்டம சனியோட தாக்கம் வந்து உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும். ஆல்ரெடி ரொம்ப படாத பாடு பட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க. எப்பயுமே வந்து அஷ்டம சனி ஆரம்பிச்சு ஆறு அஷ்டம சனி இருக்கும்போதை விட அஷ்டம சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் ரொம்ப அடிக்கும். நீங்கள் நல்லா கவனிக்கணும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கிறீங்க, ஒரு வீட்டை விட்டு வெளியில் போகிறீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகிறீங்க அப்படின்னா கிழக்கு பக்கம் போஸ்ட் ஆஃபீஸுக்குன்னா கிழக்கு பக்கம் தான் நீங்கள் போவீங்க, ஆப்போசிட்டாக மேற்கு பக்கம் வந்து போக மாட்டீங்க. ஓகேங்களா? ஸோ அது அந்த மாதிரி தான். இப்போ வந்து அடுத்த அஷ்டம சனி உங்களுக்கு வருது ஃப்யூச்சரில் அப்படின்னா ஒரு ஆறு மாதம் முன்னாடிலேருந்தே அதுக்கான கெடு பலன்கள் வந்து ஆரம்பித்து விடும் அப்படின்றது தான். ஸோ கண்டிப்பாக அஷ்டம சனியை பார்த்து பயப்பட வேண்டாம். ஸோ அஷ்டம சனியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அதாவது முதல்ல வந்து பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது. இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா அஷ்டம சனின்னா அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அதாவது எங்கேயாவது ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டு ரெண்டரை வருஷம் அதுலேருந்து வெளில வர முடியாமல் தவிக்கிறது தாங்க அஷ்டம சனி, வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது பருவ வயசில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் வந்து பெண்கள்கிட்டயோ பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்டயோ மாட்டிக்கிட்டு ரெண்டரை வருஷம் அந்த அந்த லைஃப்பை வந்து வீணடித்து தேவையில்லாத ஆணி அப்படின்றது ரெண்டரை வருஷம் கழித்து தான் புரிய வரும். ஸோ மொ முதல்ல வந்து இந்த காதல் சம்மந்தமான விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது நீங்கள் காதல் திருமணம் பண்ணக்கூடாது அதெல்லாம் வந்து நான் சொல்ல வரல, அது அவங்கவுங்களுடைய விருப்பம், தாராளமாக பண்ணலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இந்த ரெண்டரை வருஷத்தில் வரக்கூடிய நபர் வந்து பார்த்திங்கன்னா அது திருமணத்தில் போய் முடியாது. ஓகேங்களா? இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் டைமையும் எனர்ஜியும் வேஸ்ட் பண்ணுறது தான் அதோட எஃபெக்ட். கண்டிப்பாக அவங்க வந்து சனி பகவான் அனுப்புன ஆள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி பிஸ்னஸ்லேயும் புதுசாக அறிமுகமாகிற நபர்களை வந்து நம்பாதீங்க. அவங்க தான் வந்து உங்களை ஏமாற்றுவாங்க. அது எந்த மாதிரி விதத்தில் ஏமாற்றுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டு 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 போடலாம், ரெண்டு லட்சம் போடுங்க பத்து லட்சம் எடுக்கலாம், ரெண்டு லட்சம் போடுங்க இருபது லட்சம் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயந்தான். அதாவது சதுரங்க வேட்டை படத்தில் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி எப்படி ஏமாத்துறாங்களோ உங்களை ஆசை வார்த்தைகளை காட்டி ஏமாற்றுபவர்களாக இருப்பார்கள். ஒன்று. இன்னொன்று, சிம்மராசிக்காரர்களை ஏமாற்றணுன்னா கொஞ்சம் முகஸ்துதி பாடினா ஏமாற்றிடலாம். அதாவது புகழுக்கு அடிமை. ஓகேங்களா? சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புகழ்ந்து காரியத்தை சாதித்து கொள்ளலாம் அப்படின்றது சகஜமாக வந்து அந்த யுக்தியை வந்து உங்களுடைய எதிராளி வந்து கையாளுவாங்க இந்த டைமில் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இதில் கவனம் இருக்கணும். அதே மாதிரி சிம்மராசிக்காரர்கள் வந்து இப்போ பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாமா புதுசாக அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கண் நிச்சயமாக ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அதில் மொத்தம் தோற்று போய் கடனாகி அது என்ன இப்போ எப்போ அதுலேருந்து வெளில வரத்துக்கே உங்களுக்கு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் ஆகிடும். ஓகேங்களா? இது ஒன்று. அதே மாதிரி ஒரு சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா அஷ்டம சனியில் வந்து வேலையை விட்டுருவீங்க. அதாவது அஷ்டம சனியில் தான் வந்து உங்களுக்கு உங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி உங்களுடைய பாஸ் வந்து செய்வார். ஓகேங்களா? அது அவருக்கே தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தில் எவ்வளவோ அவர் புகழ்ந்திருப்பார். ஆனால் அந்த நேரத்தில் ஏதோ ஒரு அவமானப்படுத்திட்டாங்க, நம்மளை வந்து ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்கன்றதுக்காக வேலையை விட்டுட்டு உங்கள் உங்களையே உங்களையே வேலையை விட வைக்கும். ஓகேங்களா? வேலையை விட்டுட்டு மறுபடியும் அடுத்த வேலை நமக்கு கிடைக்காத வேலையான்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் வேலை கிடச்சிருக்கும், ஆனால் இப்போ வேலை கிடைக்காது. ரெண்டரை வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடுமையான போராட்டமாக இருக்கும். கையில் வந்து கை அதாவது பணம் கையை கடிக்கும். அவ்வளோ டக்குன்னு அன்றாட செலவுகளுக்கே பணம் இல்லாத மாதிரியான சூழ்நிலைகள் கொண்டு வந்து விடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு பணம் கட்டுறது, யாருக்கிட்டையாவது கொடுத்து, அதாவது யார்கிட்டயாவது நம்பி பணம் கொடுத்தீங்கன்னா ஏமாந்து போயிடுவீங்க, திரும்பி வராது. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வட்டி தொழில் செய்கிறவங்க பணம் திரும்பி வராது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப க கடுமையான ஒரு அமைப்பு தான் இது. அதாவது பணமே இல்லாதவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம சனியில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து ஏமாந்து போயிடுவாங்க. ரெண்டாயிரம் மூவாயிரமாவது ஏமாந்து போயிடுவாங்க பணமே இல்லாதவங்க கூட. காசு இருக்கிறவங்க ஐம்பது லட்சம் ஒரு கோடி கூட ஏமாந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, ஏமாந்தும் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதோ ஒரு புதிய நபர்கள் வரக்கூடிய புதிய நபர்களால் தான் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் அப்படின்றது நிச்சயமாக வரும். இந்த பலன்கள் வந்து இந்த பலன்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் மக நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பூரம் நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உத்திரம் நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, மூணு பேருக்குமே பொருந்தும். ஓகேங்களா? மூணு பேருமே வந்து மூணு நட்சத்திரக்காரர்களுமே கண்டிப்பாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஜாக்கிரதையாக இருங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து தான் உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் தீர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அதாவது ரெண்டாயிரத்தி இப்போ நீங்கள் நான் மெயினாக புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில், அதாவது இந்த வருஷம் நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனையில் போய் விழுந்தீங்கன்னா அது வெளியில் எழுந்துக்கிறதுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் ஆகிடும். ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனையிலும் இப்போவே சிக்காமல் தப்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் போகும்போது நாய் குறுக்க போ போயிட்டு கீழே விழுந்து ஸ்லிப்பாகி மரணமாகிறது, இல்லைன்னா அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்றது, இந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம சனி காலகட்டத்தில் தான் நடக்கும். ஸோ அதனால் வந்து அது ரொம்ப கவனமாக இருங்க. வண்டி ஓட்டும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக, முக்கியமாக குறிப்பாக நாய்கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ பூட்டிட்டு உங்கள் வீட்டை பூட்டிட்டு வெளியில் போகிறீங்க, ஏதோ ஒரு நாலு நாள் வந்து டூர் போகிறீங்க, இல்லை திருப்பதிக்கு போயிட்டு வரீங்க, இல்லை வெளியூர் போயிட்டு வரீங்கன்னா உங்கள் வீட்டில் திருடு போவதற்கான வாய்ப்புகள் வந்து சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வீட்டில் எதையும் வைக்காதீங்க. இந்த டைமில் பேங்க்கில் போட்டு வச்சுறது நல்லது. வீட்டில் பணமும் பணமும் சரி, நகையும் சரி, நகையாகவும் சரி, எதுவுமே வந்து வீட்டில் வச்சு இல்லாமல் நீங்கள் வெளியில் வந்து பணமாக வந்து எது வந்தாலும் பேங்க்கில் போட்டு வச்சு சேஃப்டி பண்ணிட்டீங்கன்னா சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த தொந்தரவுமே இருக்காது. அஷ்டம சனிலேருந்து ரொம்ப ஈஸியாக தப்பித்து கொள்ளலாம். அதே மாதிரி எந்த ஒரு வி விவகாரத்துலையும் சிக்காதீங்க. இன்னொருத்தருக்காக போயிட்டு ஜாமீன் கையெழுத்து போடுறது அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வந்து பண்ணாதீங்க. கண்டிப்பாக ஏமாற்றிடுவாங்க, எந்த சந்தேகமும் வேண்டாம். ஏமாற்றுவாங்களான்லாம் சந்தேகமே வேண்டாம், நிச்சயமாக ஏமாற்றி ஏமாற்றி விடுவார்கள். ஸோ அந்த அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது வந்தால் உடனடியாக போய் டாக்டரை பார்க்குறது உங்களுக்கு நல்லது. முக்கியமாக ஹார்ட்டு சம்மந்தமாகவும் சரி, மூளை சம்மந்தமாகலாம் வந்து வந்தது ப்ராப்ளம் வந்ததுன்னா உடனடியாக போயிட்டு ஒரு மருத்துவரை அணுகுங்க. அது கேர்லெஸ்ஸாக விட்டுறது உங்களுக்கு பெரிய ரிஸ்க்கை ஏற்படுத்தி விட்டுரும். ஒன்று உயிர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஆப்பு பண்ணும். இன்னொன்று அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்திருந்தால் ஈஸியாக முடிச்சிருக்கலாம், இல்லை ஆப்ரேஷன் வந்து காம்ப்ளிகேட் பண்ணிட்டாங்க பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு லேட்டாக வந்ததுனாலன்னு சொல்லி பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து எதுவாக இருந்தாலும் உடனடியாக போய் பார்க்குறது சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய மேக்ஸிமம் ப்ராப்ளம்ஸ் இதுதாங்க. ஓகேங்களா? இதில் தான் சிக்காமல் இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். என்னால் எவ்வளோ முடியுமோ நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜாதக வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பருக்கு, அதாவது ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த டைமில் அப்பாயின்மெண்ட் போட்டு கால் பண்ணுவேன். சரிங்களா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கேள்விகள் எதாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எவ்வளோ இன்னல்கள் இருந்தாலும், எவ்வளோ மோசமான சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்தாலும் பெருமாள் சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு, இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று தொடர்ந்து பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா நிச்சயமாக எந்த ஒரு பெரிய பிரச்சனைகளும் நீங்கள் சிக்க மாட்டீங்க. ஓகேங்களா? அது எந்த வழிபாடு உங்களுக்கு உகந்தது அப்படின்றது உங்கள் ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஸோ மற்றபடி வந்து பெருமாள் வழிபாடு இல்லைன்னா முருகர் வழிபாடு வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது நிச்சயமாக அஷ்டம சனின்றது எளிதில் கடந்து விடலாம். வாழ்த்துக்கள்.